ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு நிறைய டாஸ்க் ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்காங்க போல இருக்குது. எதுக்கு இந்த வாரம் இப்படி வச்சு செய்கிறாருன்னு தெரியல bigboss. ஒரு வேளை நம்மளை வந்து ஆல்ரெடி இவங்கெல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க, கண்டென்ட்டுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இந்த கண்டஸ்டன்ஸை நம்ம வந்து இந்த வாரம் முழுக்க வச்சு செஞ்சுட்டு தான் வெளியே அனுப்பணும்னு நினச்சி இந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுத்துருக்காருன்னு தெரியல. இப்போ வந்துட்டு டாஸ்க் ஒரு விஷயம் வருது. அதில் வந்து நம்ம விஷ்ணு வந்துட்டு அவர் எப்பயுமே நிறைய உருட்டுலாம் உருட்டுவார், உங்களுக்கே தெரியும். அதில் ஒரு ஸ்பெஷலான உருட்டு இன்றைக்கி ஒரு உருட்டு உருட்டுறாரு. அதை அர்ச்சனாவும் மாயாவும் பார்த்து செம்ம சிரிப்பு சிரிக்கிறாங்க. நம்மளுக்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ சிரிப்பு வருது, என்ன நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி. என்னென்னா நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்ற மாதிரி ஒரு டாஸ்க்காக இருக்கும் போல இருக்குது. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் மேலே அன்பு காட்டிட்டா என்னால் அந்த பர்சனை ஹர்ட்டே பண்ண முடியாதுன்றாரு. எப்பா இது உலகமாக நடிப்படா சாமின்னு நம்ம கவுண்டமணி சார் சொல்லுவார், அந்த மாதிரி இருக்க அவர் சொல்கிறது. ஏன்னா Poornima வை வந்துட்டு உண்மையாக சொல்லப்போனால் Poornima சொல்கிறதுல பாதி உண்மை. என்னை யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணிட்டார், யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணிட்டார். ஏன்னா இவர் கேப்டன் ஆகும்போது அந்த Poornima வும் மாயாவும் தேவைப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி அடி விழுகும்போது Poornima தேவைப்பட்டுச்சு. இது மாதிரி நிறைய இடங்களில் Poornima தேவைப்பட்டுச்சு. Poornima கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னது நம்ம விஷ்ணு தான். அப்படின்னு இருக்கும்போது நான் வந்துட்டு மற்றவங்களை ஹர்ட் பண்ணதே இல்லை, என் மேலே அன்பு காட்டிட்டா அப்படின்ற மாதிரி பங்கமாக வந்துட்டு ஒரு பொய்யை சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்துட்டு அதனால தான் நான் யார்கிட்டையும் பர்சனலாக கனெக்ட் ஆகவே இல்லைன்ற வேற இன்னொரு ஒரு பங்கமான ஒரு பொய்யை வர சொல்கிறார். இவர் பர்சனலாக கனெக்ட் ஆகலையா, அப்புறம் என்ன டேஷுக்கு Poornima கிட்ட அவங்க I love you அப்படின்னு சொன்னாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம இதோட முடிச்சுக்கலான்னு அந்த பொண்ணு வந்து த்ரோ பண்ணாப்புல. அதை தான் அன்றைக்கி அந்த பொண்ணு சொன்னாங்க. ஆனால் அந்த பொண்ணு சும்மா லேஸ் பட்டவங்க கிடையாது. அவங்க இவங்க இவரை யூஸ் பண்ணாங்க, இவர் அவங்கள யூஸ் பண்ணாங்க. அதுதான் உண்மை. இவங்க ரெண்டு பேருக்கும் மாமாவால் பார்த்தது இந்த மாயா, சரிங்களா. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாருன்னா, நான் எப்போதுமே கேம் கேம்னு தான் இருந்தேன், அதனால தான் அப்படின்றாப்புல. ஐயோ எப்பா இது என்னடா கூத்தா இருக்குன்ற மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட்டில் மாயா சிரிக்கிறாங்க. ஏன்னா பாம்பின் கால் பாம்பறியும். ஸோ இந்த பாம்போட விஷயத்த இந்த பாம்புக்கு தெரியும், மாயாவோட பாம்பு. ஏன்னா ரெண்டு பேருமே விஷம் தான். என்ன ஒன்று கொஞ்சம் ஹைலி விஷம் வந்துட்டு நம்ம மாயா ஒரே சிரிப்பு இந்த பக்கம். அப்புறம் திரும்ப இன்னொன்று சொல்கிறாரு, இவன்கிட்ட ஒரு நேர்மை இருக்குது, அப்புறம் வந்துட்டு பயங்கரமாக பொய் சொல்லிட்டு தெரிய மாட்டான் அப்படின்ற மாதிரி அவரு அவர் சொல்லிக்கிறார். என்கிட்ட நேர்மை இருக்குது, நான் வந்து பொய்யெல்லாம் சொல்லிட்டு தெரிய மாட்டேன். அதுக்கப்புறம் நான் காசிப் பண்ணியிருக்கேன், பட் அவங்க ரொம்ப டேமேஜ் ஆகிற அளவுக்கு நான் பர்சனலாக அவங்க அஃபெக்ட் ஆகிற மாதிரி நான் எப்போதுமே பேசுனதும் கிடையாது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணதே கிடையாது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்றாரு. யார் நம்ம அர்ச்சனா முன்னாடி வச்சுக்கிட்டு ஒரு வாரம்லாம் வந்து அர்ச்சனாவை செய்யு செய்யுன்னு செஞ்சு அந்த அழுகிற விஷயங்களை வந்து குத்தி காமிச்சு நீ ஜெனிலியா பாப்பா மாதிரி பண்ணுறீங்க என்னென்னமோ எக்கச்சக்கமாக வச்சு செஞ்சுட்டு கேட்டால் வந்துட்டு நான் காசி பண்ணதும் கிடையாது, அடுத்தவங்க பர்சனல் லைஃப்பில் வந்து தலையிட்டதும் கிடையாது, பர்சனலாக அஃபெக்ட் பண்ணதும் கிடையாது, அது அவங்க வெளியே போனால் பிரச்சனை வரும், அதனால் நான் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு அடடோ எப்பா இத்தனை பேருக்கு உங்களை பற்றி தெரிஞ்சவங்க முன்னாடியே நீங்கள் இந்த கதை இப்படி நேர்மையாக தெளிவாக விடுறீங்கன்னா மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு ஏமாந்துருவாங்க, மக்களுக்கு என்ன தெரியவ போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க இத்தனை கேமரா இருக்கும்போது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இந்த விஷ்ணு இந்த சீசன் 7ஓட டைட்டில் வினராக வரணுமா வேண்டாமா? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாயாக்கு இவரை பற்றி ஃபுல்லாக தெரியும், மாயாவை வச்சுக்கிட்டே இந்த மாதிரி பொருட்டை விட்றாப்லையே, இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.